இந்த உலகத்தில் நடக்கிற மிக அரிய நிகழ்வுகளை நீங்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் டாப் பொசிஷன் கண்டிப்பாக சூரிய கிரகணங்களுக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த நடக்கிற அந்த ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் கேப்பில் நமக்கு பல உண்மைகளை சொல்லி கொடுத்து தான் போகும். சூரிய கிரகணங்கள் நடக்கிறதும் அதை பார்க்கறதும் கஷ்டமாக இருக்கும் பட்சத்தில் இந்த சூரிய கிரகணம் மனிதர்களுக்கு சொல்லிக் கொடுத்த ரெண்டு முக்கியமான பாடத்தை பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். This is unsigned. சூரிய கிரகணம் சொல்லி தந்த பாடம். சூரிய கிரகணத்தோட முதல் பாடம் வேர்ல்டு வார் ஒன் அப்போ தான் ஆரம்பிக்குது. அப்போதைக்கு இங்கிலாந்து, ஜெர்மனின்னு சொல்லி உலக நாடுகளே இந்த போர் மையத்துக்குள்ள மாட்டியிருக்க இந்த சமயத்தில் ஜெர்மனியை சார்ந்த Albert Einstein general relativity theorem வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்றாரு. நைன்டீன் நாட் ஃபைவ்ல இருந்தே அவர் இந்த தேரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணதா சொல்லப்படுது. ஸோ நைன்டீன் ஃபிஃப்டீனில் இந்த தேரி வெளில வரும்போது பெருசாக இது பல பேரால மறுக்கப்பட்டது. ஏன்னா இந்த ரிலேட்டிவிட்டி தேரி டைரக்டா ஐசக் நியூட்டனோட அந்த கிராவிட்டி லாவை எதிர்த்து நினைச்சு. ஐசக் நியூட்டனை பொறுத்த வரைக்கும் space டைம் ஃபிக்ஸடாக தான் இருக்கும். ரெண்டு அதிக நிறை கொண்டிருக்க அந்த பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றை ஒன்று ஈர்க்கும். அது தூரம் விலக விலக அதோடைய கிராவிட்டியுமே கம்மியாகும்னு சொல்லி அந்த கிராவிட்டி ரெண்டு பொருட்களுக்கு உட்பட்டது, ஃபிக்ஸடாக இருக்குங்கிறத சொல்லியிருந்தாரு. அது அப்படிலாம் கிடையாது. space டைம் ரிலேட்டிவ் ஆனது. நம்ம அண்டத்தை எடுத்து பார்த்தோம்னா அதுல அதிக எடை இருக்கக்கூடிய ஒரு பொருள் அதிகமான டிப்பை அந்த space டைம் ஃபேப்ரிக்ல உருவாக்கும். அந்த அதிக அளவு மாற்றம் சுத்தி இருக்க மற்ற பொருட்களோட அந்த ஆர்பிட்டையுமே மாற்றி அமைக்கும். சூரியனோட அதிக எடை space டைம் ஃபேப்ரிக்ல ஒரு பள்ளத்தை ஏற்படுத்த, அதிக எடை இருக்கக்கூடிய ஒரு பொருள் சுத்தி இருக்க மற்ற குறைவான எடை இருக்கக்கூடிய பொருட்களை வளைக்கும், இன்க்ளூடிங் லைட், ஒளியை கூட அது வளைக்கிறதுக்கான தன்மை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை படித்த எல்லாருமே என்னடா ஒரு லூசு மாதிரி உளறிட்டு இருக்கான், லைட்டாக வளையுமாமே, space ஃபேப்ரிக்காக இருக்குன்றான், அதிக பள்ளத்தை ஏற்படுத்துன்றான், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உதாசனப்படுத்தினாங்க. நைன்டீன் ஃபிஃப்டீனில் ஜென்ரல் ரிலேட்டிவிட்டி வெளில வருது. மற்றவங்க யாருமே இதை கண்டுக்கல. நம்ம ஐன்ஸ்டீனும் முடிஞ்ச அளவுக்கு இதை ப்ரூவ் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பல முறை முயற்சி பண்ணி பார்த்திருக்காரு. பட் அப்போ நடந்த வேர்ல்டு வார் ஒன்னுங்கிறது ஐன்ஸ்டீனோட அந்த முயற்சிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க, அந்த முற்றுப்புள்ளி அழிச்சிட்டு கமா போட்டு கண்டினியூ பண்ணுறதுக்காகவே ரெண்டு பேர் இங்கிலாந்துலேருந்து கிளம்பி வந்தாங்க, எடிங்டன் அண்ட் டைசன். அந்த போரில் ரெண்டு நாடுகளுமே உட்பட்டிருக்க அந்த காரணத்தினால அந்த கம்யூனிகேஷன் டைரக்டா ஐன்ஸ்டீன் கூட இவங்களுக்கு இல்லை. ஐன்ஸ்டீன் எழுதின பேப்பரே கடத்தல் மூலியமா தான் இந்த பக்கம் எப்படியோ இந்த இங்கிலாந்துக்கு வந்து சேருது. இங்கிலாந்துல இந்த பேப்பரை படிச்ச உடனே நம்ம சார் ஐசக் நியூட்டன் எழுதுனா அந்த கிராவிட்டி லாவை எதிர்க்கிறதுக்கு ஒருத்தன் கிளம்பி வந்திருக்கான், இது உண்மையா பொய்யான்னு தெரியலையே, இதை செக் பண்ணி பார்த்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருமே இந்த பிசிக்கலா எக்ஸ்பெரிமெண்ட் பண்றதுக்காக கிளம்புறாங்க. அவங்களை எதிர்த்து அப்போதைக்கு அவங்களை சுத்தி இருந்தவங்க எதுக்கு நீங்க ஜெர்மனி சயின்டிஸ்ட்க்கு வந்து சப்போர்ட் பண்றீங்க, இங்க உளவாளிகளான்னு முத கொண்டு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போதான் அந்த சயின்டிஸ்ட் சயின்ஸுக்கு இந்த அறிவியலுக்கு எல்லை கோடுங்கிறது கிடையாது, என்ன நாடு எந்த மதம் என்ன இனம்ங்கிறது முக்கியமே இல்லை, இந்த சயின்ஸ் வளர்றது மூலியமா மனித குலத்துக்கு நன்மை ஏற்படுமாங்கிறத மட்டும் தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஒரு பேச்சை மற்றவங்க கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இவங்களை எப்படி ஏமாத்தணும்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ஜெர்மன் சயின்டிஸ்ட் ஒருத்தன் இங்கிலாந்து சயின்டிஸ்ட் ஒருத்தரோட அந்த கோட்பாடை தப்புன்னு சொல்லி எழுதியிருக்காரு. அது சரியா தப்பா நம்ம செக் பண்ணி பார்க்க வேணாம், அந்த ஐன்ஸ்டீன் சொன்னது பொய் நம்ம ப்ரூவ் பண்ண வேணாமா அப்படின்னு சொல்லி எப்படி அவங்களை ஏமாத்தி எக்ஸ்பெரிமெண்டலா ஜென்ரல் ரிலேட்டிவிட்டியை ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றாங்க. இது எப்படி அவங்களால ப்ரூவ் பண்ண முடியும்? அந்த சமயத்தில் பெரிய டெக்னாலஜிங்கிறது கிடையாது. அவங்க கிட்ட இருந்தது எல்லாமே டெலஸ்கோப் தான். டெலஸ்கோப்பை வச்சு ப்ரூவ் பண்ண பார்க்குறாங்க. சிம்பிள் தான். டெலஸ்கோப்பை வச்சு நட்சத்திரங்களை பார்க்க முடியும். இரவு நேரங்களில் நம்ம பார்க்குற நட்சத்திரங்கள் ஒரு பொசிஷனில் தான் இருக்கும். அந்த நட்சத்திரங்கள்லேருந்து பூமிக்கு வரக்கூடிய அந்த லைட் ஒரு நேர்கோடுல ஒரு ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸை தான் சூஸ் பண்ணி டைரக்டாக வரும். பட் இதுவே அந்த நட்சத்திரத்துக்கு நடுவில் அதிக நிறை கொண்டிருக்க ஒரு பொருளை நம்ம வைக்கும்போது space டைம்ல ஒரு மிகப்பெரிய டென்ட்டை ஏற்படுத்தும். அந்த டென்ட் கண்டிப்பாக அந்த நட்சத்திரத்தோட லைட்டை வளைக்கும். ஸோ நாம நினைக்கிற அந்த இடத்துல அந்த நட்சத்திரம் இருக்காது. ஸோ நட்சத்திரத்தை வச்சு இதை ப்ரூவ் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. பட் இதுக்கு ஒரு மிக மேசிவான ஒரு பொருள் டென்ட்டை ஏற்படுத்தணுமே, அதுக்கு எங்கே போகிறது? அதான் இருக்கவே இருக்கு நம்ம சூரியன். ஆனால் இங்கே தான் ஒரு பிரச்சனையே, இரவுல இந்த நட்சத்திரத்தோட பொசிஷனை ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாம். ஆனால் பகல் நேரங்களில் நட்சத்திரத்தை பார்க்கவே முடியாதுங்க. ஏன்னா சூரியனோட வெளிச்சம் டாமினேட் பண்ணும். ஆக்சுவலாக பகல் நேரங்கள்லையுமே நட்சத்திரங்கள் இருக்க தான் செய்து, நம்மளால தான் பார்க்க முடியல. ஸோ அப்படி இருக்கும்போது சூரியனை மறைச்சா அந்த நட்சத்திரங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியும். அண்ட் சூரியனை மறைக்கிறதுக்கு தான் நம்ம கூடயே ஒருத்தரை வச்சிருக்கோம்ல, நிலா. ஒரு குறிப்பிட்ட நாளில் நிலா சூரியனை மறைக்கும். நம்ம பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் நிலா வரும்போது அது solar எக்லிப்ஸாக மாறும். இந்த சமயத்தில் சூரியன் மறையும் போது சூரியனை சுற்றி இருக்க அந்த நட்சத்திரங்கள் நம்ம கண்ணுக்கு தெளிவாக தெரியும். இந்த நட்சத்திரங்களை குறிப்பெடுத்து பார்க்கும்போது சூரியனோட அந்த மாஸ் கண்டிப்பாக அந்த நட்சத்திரங்கள் இருக்க பொசிஷன்லேருந்து வளைச்சு தான் காட்டும். இதை வச்சு ஐன்ஸ்டீன் சொன்னது உண்மையா இல்லைங்கிறத ப்ரூவ் பண்ணலாம்னு சொல்லி இந்த வேர்ல்டு வார் ஒன் அப்பவும் எடிங்டன் அண்ட் டைசன் இந்த சூரிய கிரகணங்களை தேடி ஓட ஆரம்பிக்கிறாங்க. போர் போயிட்டு இருக்கும் போதே நைன்டீன் நைன்டீன் ஆப்பிரிக்கா அண்ட் பிரேசில கடந்து ஒரு சூரிய கிரகணம் பாஸ் ஆகிறத அவங்க நோட் பண்ணுறாங்க. அண்ட் இதுதான் அவங்க அப்போதைக்கு பார்க்க போகிற ஒரு லாங்கஸ்ட் கிரகணமாகவும் இருக்கும். கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் நீடிக்குமா. இந்த கிரகணத்தை மிஸ் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் ப்ரூவ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாயிடும். உடனே ஒரு டீமை வெஸ்ட் ஆப்பிரிக்காவுக்கும் ஒரு டீமை பிரேசிலுக்கும் அனுப்புகிறாங்க. ஸோ ஒரு இடத்துல மிஸ் ஆனாலும் என்னோட இடத்துல பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டு இடத்துலையுமே பேக் டு பேக் அப்சர்வேஷன் நடக்கணும்னு சொல்லி ரெண்டு மிகப்பெரிய டெலஸ்கோப் ப்ளஸ் இந்த ரெக்கார்டிங் கிளாஸ் பிளேட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு ரெண்டு டீமாக ரெண்டு இடத்துக்கு போகிறாங்க. மே இருபத்தொம்பது அவங்க எதிர்பார்த்த மாதிரியே ஒரு டொட்டாலிட்டி, அதாவது முழு சூரிய கிரகணம் நடக்குது. இவங்க ரெண்டு பேருமே போன அந்த ரெண்டு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா லைட்டாக மேகமூட்டங்கள் இருந்தாலும் இந்த டொட்டாலிட்டி நடக்கும்போது மேகம் எல்லாமே விலகி அவங்களுக்கு அந்த முழு சூரிய கிரகணம் தெரிஞ்சிருக்கேன். ஸோ ரெண்டு எக்ஸ்பெரிமெண்ட்டுமே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. டைசனோட அந்த எக்ஸ்பெடிஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா சில மாற்றங்களை கொடுத்துருக்கேன். ஸோ அவருடைய கிளாஸ் பிளேட்டில் தெளிவான நட்சத்திரங்கள் இம்ப்ரிண்ட் ஆகலை, கொஞ்சம் பிளராக இருந்திருக்கு போல. பட் எடிங்டனோட கிளாஸ் பிளேட்டில் அவர் எதிர்பார்த்ததை விட அதுக்கு முன்னே நட்சத்திரங்கள் பிரிண்ட் ஆகியிருக்கு. ஸோ சிம்பிளாக இப்போதைக்கு இதை கொண்டு போய் ஆல்ரெடி இந்த இடத்துல இருந்த அந்த நட்சத்திர கூட்டத்தை நம்ம மேட்ச் பண்ணி பார்த்தாலே போதும். ஸோ இவங்க சூஸ் பண்ணது இந்த டாரஸ் கான்ஸ்டலேஷனில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர கூட்டம் தான். ஸோ எடுத்த ரெக்கார்டிங்ஸ் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து இப்போதைக்கு இங்கிலாந்தில் அவங்க அவங்க ரெக்கார்ட் பண்ண அந்த ரெண்டு பிளேட்டையுமே ஆல்ரெடி எடுத்த அந்த கிளஸ்டர் ஃபோட்டோஸ் கூட வச்சு பேக் டு பேக் செக் பண்ணி பார்க்குறாங்க. நம்ம ஐன்ஸ்டீன் சொன்ன மாதிரி சூரியனோட அந்த எடை இப்போதைக்கு நட்சத்திரத்துலேருந்து கிளம்பி வந்த அந்த வெளிச்சத்தை வளைச்சு நம்ம பூமியில் காட்டியிருக்கு. ஸோ எதிர்பார்த்த இடத்துல நட்சத்திரம் இல்லை, நட்சத்திரத்தோட அந்த ஒளி வளைஞ்சிருக்கிறத உறுதி செய்கிறாங்க. ஸோ இதான் கிராவிடேஷன் லென்சிங் இப்போ சொன்னாலும் அப்போதைக்கு ஜென்ரல் ரிலேட்டிவிட்டியை அது ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய எவிடன்ஸ் அமைஞ்சது. அது வரைக்கும் உயர்ந்து நின்ன நியூட்டனோட லாவை ஐன்ஸ்டீனோட ரிலேட்டிவிட்டி காலி பண்ணுது. ஸோ புது ஒரு கிராவிட்டி லாவை இந்த பக்கம் நம்ம ஐன்ஸ்டீன் உருவாக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் அடுத்த நாள் பேப்பரில் ஃபுல்லாக பப்ளிஷ் ஆக ஓவர் நைட்டில் ஒபாமாடா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஐன்ஸ்டீன் புகழோட உச்சத்துக்கு போகிறாரு. அந்த உச்சம் எங்கேயுமே குறையல. அந்த உச்சத்தை தொடுறதுக்கு எடிங்டன் ஒரு மிக முக்கியமான காரணியாக இருந்திருக்காரு. அண்ட் இது எல்லாத்துக்குமே நன்றி நீங்கள் டோட்டல் solar எக்லிப்ஸ்க்கு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அது மட்டும் இல்லைனா நம்ம ஐன்ஸ்டீன் புகழோட உச்சத்துக்கு ரொம்ப லேட்டாக தான் போயிருப்பாரு. இப்போ என்னதான் நான் வந்து பிளாக் ஹோலில் புகைப்படம் எடுக்கக்கூடிய டெக்னாலஜி வளர்ந்துருந்தாலும் டெக்னாலஜி இல்லாத காலத்தில் டோட்டல் solar eclipse சூரிய கிரகணம் தான் ஹெல்ப் பண்ணியிருக்கு. இரு நாடுகளுக்குள்ள போர் நடந்துட்டு இருக்கும் போதும் போரை தாண்டி எங்களுக்கு இந்த சயின்ஸ் வளர்றது தான் முக்கியங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே சயின்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கப்புறம் சயின்ஸில் ஒரு மிகப்பெரிய ரெவல்யூஷனே பண்ணாங்கன்னு சொல்லலாம். ஐன்ஸ்டீனும் அதுக்கப்புறம் ஏகப்பட்ட கோட்பாடுகளை கொண்டு வந்து நிறுத்தினாரு. இப்போ பிளாக் ஹோல் முத கொண்டு நம்ம வந்து பார்க்கறதுக்கு ஐன்ஸ்டீன் வந்து ஜென்ரல் ரிலேட்டிவிட்டி ஒரு மிக முக்கியமான காரணியாக இருக்குது. ஸோ ஐன்ஸ்டீனோட புகழுக்கு டோட்டல் solar எக்லிப்ஸும் ஒரு முக்கிய காரணம் தான். helium எலிமெண்ட்டை கேள்விப்பட்டிருப்பீங்க, ரொம்பவே லைட் வெயிட்டானது. இந்த பறக்கிற பலூன்லாம் அடைச்சி தருவாங்களே, இந்த helium எலிமெண்ட்டை நம்ம இந்த டோட்டல் solar எக்லிப்ஸால தான் கண்டுபிடிச்சோன்னு சொல்ல உங்களால் நம்ப முடியுதா? Eighteen sixty eight Guntur, Guntur Kaaram படம் இல்லைங்க, இந்தியாவில் இருக்க குண்டூரில் ஒரு டோட்டல் solar eclipse நடக்குது. அதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக பிரெஞ்சு அஸ்ட்ரானமர் ஜூல்ஸ் ஜான்சன் குண்டூருக்கு வராரு. தன்னுடைய ஸ்பெக்ட்ரோஸ்கோப் மூலியமா இந்த சூரியனோட இந்த ஸ்பெக்ட்ரமை வந்து பார்த்தீங்கன்னா அவர் அனலைஸ் பண்ண பார்க்குறாரு. டோட்டல் solar எக்லிப்ஸில் ஏதாவது மாற்றம் இருக்கான்னு சொல்லி அந்த ஸ்பெக்ட்ரமை அவர் ரெக்கார்ட் பண்ணி பார்க்கும்போது five eighty seven point four nine அந்த வேவ் லென்த்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான எல்லோ லைனாக அவர் நோட் பண்ணுறாரு. ரொம்ப பிரைட்டஸ்டான எல்லோ லைனாக இருக்குது. இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சுட்டு இருக்கும்போது அக்டோபர் டுவெண்ட்டி நார்மன் லாய்க்கருமே சூரியனோட அந்த solar ஸ்பெக்ட்ரம்ல இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு எல்லோ லைனை நோட் பண்ணுறாரு. ஸோ அப்போவே அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, கண்டிப்பாக இந்த எல்லோ லைன் ஏதோ ஒரு வித்தியாசமான எலிமெண்ட்டை தான் குறிக்குது. நம்ம பூமியில இல்லாத ஒரு எலிமெண்ட் சூரியனில் இருக்குது, அது என்னவா இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ரிசர்ச் நடக்குது. இதை ஏலியன் எலிமெண்ட்டாக தான் அவங்க நோட் பண்ணுறாங்க. சூரியன்ல இருந்து தான் இந்த ஒரு எலிமெண்ட்டுக்கான ஐடியா நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அந்த சமயத்தில் இந்த கிரேக்கத்தில் சூரிய கடவுளாக இருக்க ஹீலியோஸோட பேரை இதுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி ஹீலியோஸோட பேரை அப்படியே லைட்டாக பட்டி டிகினிங் பண்ணி ஹீலியமாக கொடுக்குறாங்க. ஸோ ஆக்சுவலாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சூரியனுக்குள்ள ஹைட்ரஜன் தான் ஹீலியமாக ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கு. அதுதான் நம்மளுக்கு வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் கொடுத்துட்டு இருக்கு. அந்த helium element தான் இவங்க ரெண்டு பேருமே நோட் பண்ணியிருக்காங்க. பட் அதை அவங்களால ஈஸியாக சிந்தசைஸ் பண்ண முடியல, அந்த எலிமெண்ட் அவங்களால உருவாக்க முடியல. Eighteen eighty one Luigi Palmieri Mount Vesuvius எரிமலையோட அந்த எரப்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ட்ரமில் நோட் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே இந்த ஹீலியமோட ஸ்பெக்ட்ரமையே நோட் பண்ணுறாங்க. ஸோ அங்கேருந்து helium ப்ரொடியூஸ் ஆகுதுங்கிறத இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ which means பூமியிலேயே ஹீலியமுக்கான அந்த அடித்தளம் இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியுது. அதை எப்படி தனியாக பிரித்து எடுக்கணும்னு தான் புரியல. Eighteen ninety five sir William Ramsay சிலவைட்டுங்கிற ஒரு மினரை சல்ஃபூரிக் ஆசிட் கூட ட்ரீட் பண்ணி அதிலிருந்து ஆர்கனை பிரித்து எடுக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணுறாரு. ஸோ நைட்ரஜன் ஆக்சிஜன்லேருந்து ஆர்கனை பிரிச்செடுக்க ட்ரை பண்ணும்போது எதிர்பாராத விதமாக திரும்ப அந்த பிரைட் எல்லோ லைனை நோட் பண்ணுறாங்க. சூரியன்லேருந்து வந்த அதே லைன். ஸோ which means இதை இன்னும் கொஞ்சம் ரிஃபைன் பண்ணால் நம்மளால helium எடுக்க முடியுங்கிறத ராம்சே புரிஞ்சுக்கிறாரு. இதே சமயத்தில் தான் அமெரிக்காவை சார்ந்த வில்லியம் பிரான்சிஸ்ங்கிறவரும் யுரேனினைட்டை டெஸ்ட் பண்ணும்போது சேம் ஸ்பெக்டர் லைன் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ ராம்சே கூட அவர் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி இங்கே பாருங்க, ஒரே ஸ்பெக்டர் லைன், இந்த சன்ல solar eclipse அப்போ அதே ஸ்பெக்டர் லைன் கிடைச்சிருக்கு, ஸோ இது ஹீலியமாக தான் இருக்குன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி எடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. நைன்டீன் நாட் செவனில் ரூத்தர்ஃபோர்ட் இதை பிரித்து எடுக்கிறதுக்கான வழியவே கண்டுபிடிச்சிடறாரு. ஸோ ஹீலியம்ங்கிற ஒரு எலிமெண்ட் நம்ம பூமியில் இருக்குங்கிறதுக்கான அடித்தளத்தை நம்ம குண்டூர் இந்தியாவில் நடந்த ஒரு டோட்டல் solar eclipse தாங்க சொல்லி கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த சூரியனுக்குள்ள ஹைட்ரஜன் ஹீலியமாக ஃபியூஸ் ஆகிட்டு இருக்குங்கிற விஷயமே எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு புது எலிமெண்ட்டையே டோட்டல் solar eclipse நம்ம கண்ணில் காட்டிட்டு போயிருக்கு. இந்த மாதிரி இன்னும் எத்தனை உண்மைகளை சூரிய கிரகணங்கள் ஒளிச்சு வச்சிருக்குன்னு தெரியல. அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் ஒவ்வொரு வருஷமும் முடிந்த அளவுக்கு அந்த சூரிய கிரகணங்களை ஆராய்ச்சி பண்ணியே ஆகணும்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்லேருந்தும் பல ஆராய்ச்சியாளர்கள் அந்த சூரிய கிரகணங்களை பார்க்க டைரெக்டாக போயிட்டு இருக்காங்க. தொடர்ந்து கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தப்பட்டுக்கிட்டே இருக்கு. நம்மளால எதுவுமே கண்டுபிடிக்க முடியலனாலும் சான்ஸ் கிடைக்கும் போது மறக்காம அந்த சூரிய கிரகணத்தை பார்த்து ரசிக்க கற்றுக்கோங்க. அரிய நிகழ்வு மிஸ் பண்ணாதீங்க. This is Unsigned signing off.